ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. நடமாடும் தெய்வம் நம்ம காஞ்சி பெரியவா ஒரு தீர்க்கதரிசி. அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்றுன்னு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெரியவா குழந்தை மாதிரி தன் பக்தர்கள்ட்ட நடந்துக்குவார். பக்தர்கள் சில சமயம் பதறும்போது அவர்களுக்கு ஒரு தெளிவையும் பிராயச்சித்தை ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்தவும் பெரியவாளுக்கு இணை பெரியவா தான். ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற காளஹஸ்தியை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. இங்கே மலை அடிவாரத்தில் ஈஸ்வரன் காளஹஸ்தீஸ்வரராக இருக்கார். சிலந்தி, சர்ப்பம், யானை இந்த மூணும் இங்கே முக்தி அடைஞ்சதால் இது திருகாளஹஸ்தின்னு சொல்லப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பான காளஹஸ்திக்கு மகா பெரியவா ஒரு தரம் போனபோது நடந்த இந்த மிக சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி பார்க்கலாம். பெரியவா அங்கே போனபோது அங்கே இருந்த பக்தர் ஒருத்தர் பெரியவா கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சார். அது என்னென்னா, பெரியவா அவரோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த பக்தர் தன் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு நைவேத்தியம் செஞ்ச கல்கண்டில் ஒரு பிடி எடுத்து வாயில் அள்ளி போட்டார். உடனேயே வெளியே யாரோ வர்ற சத்தம் கேட்டு எட்டி பார்த்தார். பார்த்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. ஏன்னா வந்தது சாட்சாத் மகா பெரியவா. பக்தர் திக்குமுக்காடி போனார். இருக்காதா பின்ன, பல நாள் கூப்பிட்ட பெரியவா இப்போ அவர் வீட்டில். பக்தர் வாய் நிறைய கல்கண்டு இருந்ததால் அவரால் பெரியவாளை வாங்கோன்னு உடனே கூப்பிட முடியல. இப்படி வீட்டுக்கு வாங்கோன்னு பல தடவை கூப்பிட்டு இப்போ வந்திருக்கார். அவரை வாய் திறந்து அழைக்க முடியாமல் இருக்கேன்னு தத்தளிச்சு தவிச்சார். இதை பார்த்த பெரியவா பக்தர்கிட்ட, என்னது, நான் வந்ததுலேருந்து உங்கள் வீட்டுக்கு வா வான்னு கூப்பிட்டேன், இப்போ உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன், உள்ளே வாங்கன்னு சொல்லாமல் மசமசன்னு நிற்கிறியே அப்படின்னு ஒரு கட்டளை போட்டார். பக்தருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பெரியவா பக்கத்தில் நிற்கிறது கூட நினைவு இல்லாமல் வாயில் இருந்த கல்கண்டை அப்படியே துப்பிட்டார். பக்தர் உடனே பதட்டமாய், ஐயையோ, இப்படி நாம் துப்பும்போது எச்சல் தெரிச்சு மகான் மேலே பட்டிருக்குமோ அப்படின்னு பதறி அபச்சாரம் பண்ணிட்டேன் அபச்சாரம் பண்ணிட்டேன்னு சொல்லி வாயில் தப்பு போட்டுட்டார். இந்த சூழ்நிலையில் வேற யாருமா இருந்தால் இப்படி வீட்டுக்கு வர சொல்லி எச்சலை துப்புறியேன்னு வாதம் பண்ணி வீட்டையே ரெண்டு பண்ணி இருப்பா. ஆனால் நம்ம பெரியவாளை பற்றி சொல்லணுமா என்ன? பெரியவா பக்தரை பார்த்து சொன்னார், இப்போ நீ ஏன் பதற? இந்த காளஹஸ்தியில் கண்ணப்ப நாயனார் சிவனுக்கு எப்படி பூஜை பண்ணார் தெரியுமா உனக்கு? வாயில் ஜலத்தை கொண்டு வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணார். அவர் செஞ்சது நமக்கு தப்பாக படலாம், ஆனால் அந்த பகவானுக்கு அது தப்பாக படலை. சிவானந்த லகரியில் ஆச்சாரியால் ஆதிசங்கரர் கண்ணப்பனாரோட பக்தியை பற்றி பாராட்டி சொல்கிறார். அப்பேற்பட்ட கண்ணப்பர் வாழ்ந்த திருத்தலம் இந்த காளஹஸ்தி. அதனால் இங்கே நமக்கு எச்சல் தோஷம் வராது அப்படின்னார் பெரியவா. எப்பேற்பட்ட மகான், ஒரு சாதாரண பக்தர் அவரோட மனசு புண்படக்கூடாதுன்னு தன்னையே விட்டு கொடுத்து அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லி ஆதரவு சமாதானம் சொல்ல பெரியவாளால் மட்டும்தான் முடியும். இதே இடத்துல வேறு யாருமா இருந்தால் நாம் கூட கோபப்பட்டு சுச்சுவேஷனை பதட்டமாக ஆக்கியிருப்போம். இதிலிருந்து நாம் பெரியவா கிட்ட கற்றுக்க வேண்டியது என்னென்னா, யாரையும் புண்படுத்தக்கூடாது. எது நடந்தாலும் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கணும். நம்ம பெரியவா பாசிட்டிவ் பெரியவா. இதை கேட்டதும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர.